வணக்கம் மக்களை, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற எதிர்நீச்சல் சீரியல்ல குணசேகரனின் குணம் தெரிந்தும் ஏன் இன்னும் அந்த வீட்டில் சூடு சொரணை இல்லாமல் அவர் காலடியிலேயே மருமகள்கள் விழுந்து கிடக்கிறார்கள். இப்படி இங்கிருந்து கொண்டு என்னத்தை சாதிக்க முடியும் என்பது தெரியவில்லை. அட்லீஸ்ட் அதை நோக்கியாவது பயணம் பண்ணுகிறார்களா? அதுவும் இல்லை. வழக்கம் போல் புரணி பேசுவது, சாப்பிடுவது, சமைப்பது இந்த மாதிரி சொகுசாக இருந்து கொண்டிருந்தால் எப்படி இவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள்? சும்மா எதையாவது பண்றேன் என்பது போல் அவ்வப்போது சுதப்பிக்கிட்டு மறுபடியும் குணசேகரன் முன்னாடி வந்து நிற்பதையே வேலையா வைத்திருக்கிறார்கள். இதுல வேற ஜனனி புதுசாக வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். அங்கே சில விஷயங்கள் மர்மமாகவே இருக்கின்றது. அதுலயும் அங்கேயும் ஒரு குணசேகரன் போல ஒரு ஆள் இருக்கிறார் என்று ஜனனி வேற புலம்புகிறார். இனி இந்த குணசேகரனை திருத்துவதற்கு இவருடைய வேலை ஓடிவிடும். இதுல எங்கிருந்து ஜெயிப்பது? இதை இதைத்தான் குண்டச்சட்டியிலேயே குதிரை ஓட்டுவது என்று சொல்வார்கள். போதாததுக்கு கரிகாலன் வேறு குணசேகரன் வீட்டுக்கு வந்து ஜம்பமாக உரிமை கொண்டாடுகிறார். அந்த வகையில் இவர்கள் கூட்டணி அமைத்து ஒவ்வொருவரையும் காலி பண்ண போகிறார்கள். இதில் முதல் பலிகாடாக ஞானம் மற்றும் ரேணுகா சிக்கிவிட்டார்கள். அடுத்ததாக நந்தினி மற்றும் கதிரை குறிவைக்கப் போகிறார்கள். அதனால் நந்தினி அப்பா ஏற்பாடு பண்ணுகின்ற மொய் விருந்தில் ஏதாவது குளறுபடி பண்ணி எந்த ஆளும் வராதபடி அவமானப்படுத்த போகிறார்கள். அதற்கு துணையாகத்தான் கரிகாலனை வைத்து நந்தினிக்கு பெரிய ஆப்பை வைக்கப் போகிறார். இதில் நந்தினி மற்றும் கதிர் தோற்று போய் அவமானப்பட்டு குணசேகரன் முன் நிற்கப் போகிறார்கள். அத்துடன் ஜனனி ஆபீஸில் இருக்கும் குணசேகரன் மாதிரி இருக்கும் ஆளை வைத்து அங்கே அவருக்கு பெரிய குடைச்சல் கொடுக்க போகிறார். இனமினத்தோடு தான் சேரும் என்று சொல்வதற்கு ஏற்ப இந்த இரண்டு குணசேகரனும் சேர்ந்து ஜனனியை டார்ச்சர் பண்ண போகிறார்கள். ஆக மொத்தத்தில் ஆரம்பித்த இடத்திலேயே குணசேகரன் விட்டு மருமகள்கள் கையில் ஒன்றும் இல்லாமல் நிற்க போகிறார்கள். என்ன இப்பதான் புதுசா ரெண்டு வருஷத்துக்கு பிறகு கணவன்கள் சப்போர்ட் பண்ணுகிறார்கள். அதை மட்டும் ஒரு சாதனையாக செய்து காட்டியிருக்கிறார்கள். ஒரு நேரத்தில் எப்படி இருந்த நாடகம் இப்பொழுது தட்டு தடுமாறி சீக்கிரமாக முடித்து விடுங்கள் என்று சொல்லும் அளவிற்கு ஆதங்கப்பட்டு வரும்படி கதை அமைந்து வருகிறது. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.